ஓம் நமோ நாராயணாய நமக. ஈஸ்வரோ விக்ரமி தன்வி மேதாவி விக்ரமக்ரமக அனுத்தமோ துராதர்ஷ கிருதக்ருஞகிருதி ராத்மவான். நான் BalaGopala Bakthai Latha பேசுகிறேன். அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நம்முடைய கிருஷ்ணனுடைய அருளை பெறுவதற்கு நாம் இப்போது பார்க்க போகும் திருநாமம் 77வது திருநாமம். அதாவது தன்வி. தன்வினா அதனுடைய பொருள் என்னென்னா வில் ஏந்தி காப்பவர். அது சொல்லும் முறை என்னென்னா தன்வினே நமக, தன்வினே நமக அப்படின்றது அர்த்தம். அதாவது தன்வினே அப்படின்ற DHA அந்த த வந்து அழுத்தி சொல்லணும். இப்போது நாம் தன்வினே நமகுள்ள கதையையும் நம் எம்பெருமானுடைய பெருமையை பற்றி பார்ப்போமா? வாருங்கள், கடைசி வரை கேளுங்கள். இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ராம ராவண யுத்தம்லாம் உங்களுக்கு தெரியும். அது வந்து நல்ல உச்சக்கட்டத்தெல்லாம் எட்டிடுச்சாமா. அப்போ ராவணனின் மகனான இந்திரஜித்தை வந்து லக்ஷ்மணன் தான் வதம் செய்தானாம். கடைசியில் ஏன்னா சீதாதேவியை இது பண்ணதுனால இவ்வளவும் நடந்துச்சான். உடனே அதனால் வந்து கலங்கிய ராவணன் அவசர காலங்களில் நாட்டை பாதுகாப்பதற்காக வைத்திருந்த மூலபலம் சேனையை போருக்கு அழைத்து வந்தான். ராவனுடைய பையனை வந்து இந்திரஜித்தை வந்து லக்ஷ்மணன் வதம் செய்தனால இவனுக்கு ரொம்ப கோபம் வந்து ரொம்ப கவலை ஆயிடுச்சு ராவணனுக்கு. உடனே அவன் வந்து அந்த நாட்டை பாதுகாக்கிறதுக்காக கடைசியாக வச்சுருந்த ஒரு அதாவது என்னென்னா மூலபல சேனைன்றதை அதை போருக்கு அழைச்சி வந்தான். இருபுறமும் நீண்ட வாள்கள் ஏந்தி கொண்டு அவரவர்கள் யுத்த களத்துக்குள் நுழைந்தார்கள். மழைக்காலத்தில் கரையான் புற்றுக்குள்ளிருந்து கரையான் வரிசையாக வருவது போல இலங்கை கோட்டைக்குள்ளிருந்து அவரவர்கள் வானர சேனைகள்லாம் நோக்கி வர தொடங்கினாராமா. ஏன்னா ராமருக்கு அவ்வளோ பேர் இருக்கிறாங்க. உடனே யானைகளையும் குதிரைகளையும் தேர்களையும் மிதித்து நசுத்தி கொண்டு நடந்து வந்தார்களாம். அந்த சேனையின் தொடக்கத்தை தான் காண முடிந்ததே ஒழிய அதன் முடிவு கண்ணு கெட்டிய தூரம் வரை தெரியவே இல்லையாம். ராவணன் ரொம்ப பயந்துட்டானாம். இவ்வளோ ஒரு படைகளை வச்சிருக்கிறாரா ராமர், ஓ அப்படியா அப்படின்னு நினச்சிக்கிட்டு வானர சேனை இவருடன் யுத்தம் செய்தால் பெரும்பாலான வானரங்கள் உயிரிழக்க நேரிடும் என கணக்கிட்டாராம் ராமன். என்னடா இத்தனை பேர் இப்படி நமக்காக இந்த வானர சேனைகள்லாம் இப்படி இது பண்ண சண்டை போடுகிறாங்களேன்னு நினச்சிக்கிட்டு யுத்தம் செய்கிறாங்களே கவலைப்பட்டாராம். தனக்கு தொண்டு செய்வதற்காக வந்த வானரங்கள் இவ்வாறு மடிவதை ராமன் விரும்பவே இல்லையா, கவலையுற்றாராம். அதனால் அந்த பல சேனைகளை அந்த சேனையெல்லாம் வந்து தான் ஒருவனே எதிர்கொள்வது என முடிவெடுத்தாராம் ராமன். அவர் வந்து அந்த அதான் சொன்னல, அந்த மூலபல சேனையை வந்து ராவணர்கள்லாம் நிறையா மடியிறாங்க, அதனால் மடியக்கூடாதுன்னு அவங்கள்ட்ட நீங்கள் போங்க நானே பார்த்துக்கிறேன்ட்டு வந்து முடிவெடுத்துட்டு போர் தொடுக்க வராராம் ராமன். அப்போது என்னன்னா, என் அன்புக்குரிய வீரர்களே, இந்த சேனையை நான் தனி ஒருவனாகவே போரிட்டுக் கொள்கிறேன், நீங்கள் அனைவரும் போய் பாதுகாப்பாக மரக்கிளைகள் ஒளிந்து கொள்ளுங்கள் என்று இது வந்து இந்த போர் புரிவதை விளையாட்டை ரசித்து நீங்கள் ஆனந்தப்படுங்கள் என்று சொன்னாராம் ராமன். இப்போ வந்து என்ன ஆச்சுன்னா, அதனால் இந்த மன்னர்கள் எல்லாம் சுக்கிரீவர், இளவரசராக அங்கதர், இலங்கையில் வருங்கால மன்னனான விபீஷணர் என எல்லாரும் லக்ஷ்மணன் அனைவருக்கும் பொருந்தும். அனைவரும் பாதுகாப்பான இடத்திற்கு சென்று அமர்ந்து கொண்டார்களாம். பாருங்கள், ராம ஏன்னா அந்த வில்லுக்கு அவ்வளோ ஒரு மவுசு, அவ்வளோ ஒரு வீரியம். உடனே எல்லாம் போய் அவங்கவுங்க உட்காந்துக்கிட்டு வேடிக்கை பார்க்க தொடங்கினாங்களாம். உடனே என்ன செஞ்சாலும் வானர சேனைகள் அனைத்தும் மரக்கரைகளை அமர்ந்துக்கிட்டான். அப்போ விபீஷ்ணன் லக்ஷ்மணன் மரத்தின் அடியில் கை கட்டி நின்று கொண்டு ராமன் போரிடுவதை ரசித்தார்களாமாம். ராமன் கையில் வில்லுடன் ஒரு தனி நபராக இருந்து பெரிய மைதானத்துக்குள் பூந்து அந்த அந்த மூலபல சேனையை நுழைந்து அதன் ஒரே ஆளாக இருந்து அந்த அத்தனை சேனைகளையும் ஒழித்தாராம். அதனால் ராமன் மேல் அவர்கள், அதாவது எல்லாரும் என்ன செஞ்சாங்கன்னா, ஒரே ஆள் தானட்டு ராமர் மேலே வந்து எல்லாரும் அவ்வளோ பேர் வந்து பாய்ந்தார்களாம். அவர்களை நோக்கி ராமன் ஒரு அம்பை மட்டும் செலுத்தினான். அதற்கு சம்மோகன அஸ்திரம் என்று பெயராம். அதன் சிறப்பு என்னவென்றால், சம்மோகன அஸ்திரம் என்று ஒருவர் மேல் ஏவிவிட்டால் அடிப்பட்டவருக்கு பார்க்கும் பொருளெல்லாம் அம்பை எய்தவர் போலவே தோன்றுமாம். அதை மூலபல சேனையின் மேல் ராமன் ஏவ அது பலவாக பெருகி அவர்களை தாக்கியதாம். ஒரே ஒரு இதுதான் இருப்பானாம், ஆனால் எல்லா இடமும் அப்படியே அம்பு வர மாதிரி அவங்க ஒரு ஃபீலிங் பண்ணி அப்படி அப்படியே எல்லாரும் இதாகிடுவாங்களாம். உடனே தாக்கப்பட்ட ஒவ்வொரு அரக்கனும் அவனை சுற்றி உள்ள அசுரர்கள் அனைவரும் ராமனாகவே தெரிந்தார்களாம். அதனால் ஒவ்வொரு அரக்கனும் தன்னை சுற்றி உள்ள அரக்கன்களை ராமனென எண்ணி அந்த வாளால் அவர்களின் தலையை வெட்டத் தொடங்கினார்கள். எல்லாருமே பாருங்க, அவங்களுடைய சேனைகளே போர் தொடுக்க வரும்போது எல்லா முகமும் வந்து ராமன் மாதிரியே இருக்கிறதுனால அவங்கக்குள்ளேயே இருக்கிற படைத்தலைவர்கள் சேனைகள் எல்லாத்தையும் வெட்டிட்டாங்களாம். வெட்டினோடனே இதன் மூலம் பல சேனைகள் வந்து முழுவதையும் ராமர் இப்படியே வதம் செய்துட்டாராம். அவங்களுக்குள்ளேயே அவங்க எல்லாமே அந்த அம்புல வரதெல்லாமே அப்படியே இது ராமர் மாதிரியே இருந்துச்சாம். அதனால் ராமர் ராமர்ட்டு எல்லாரும் வந்து அவங்களுக்குள்ளே அவங்களே சண்டை போட்டுக்கிட்டாங்களாம். அதனால் ராமனின் வில்லாகிய கோதண்டத்தில் ஒரு மணி கட்டப்பட்டிருக்கும் போரில் 1000 யானைகள், 10,000 தேர்கள், 1 கோடி குதிரைகள், 1000 வீரர்கள் கீழே விழுந்தார்களாம். ஒரு தலை இல்லாத முண்டம் எழுந்து ஆடுமாம். அவ்வாறு கோடி முண்டங்கள் ஆடின, முண்டம்னா என்னன்னா தலை, ஆடினாலும் ராமனின் வில்லில் உள்ள அந்த மணி ஒரு முறைதான் ஒலிக்குமாம். மூலபல சேனையுடன் ராமர் போர் புரிந்த போது தொடர்ந்து 150 நிமிடங்கள் அந்த மணி ஒலித்து கொண்டே இருந்ததாமாம். அப்படியானால் எவ்வளவு தலைகள் வெட்டியிருக்கும் என்று கணக்கிட முடியாதது என்று சொன்னாராம் நம்முடைய கம்பர். இப்படிப்பட்ட பராக்கிரமம் கொண்ட வில்லேந்திய வில்லனாக திகழ்பவர் யாரு? நம்ம திருமாலாகிய நம்முடைய ராமர். அதனால் தன்வி என்று அழைக்கப்படுகிறார். அதுவே விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் 77வது திருநாமமாக தன்வினே நமக என்று தினமும் சொல்லி வரும் அன்பர்களின் வாழ்வில் வரும் தடையில் எல்லாம் சாரங்கபாணி தவிடுபொடி ஆக்கிவிடுவார் என்று சொல்லப்படுகிறது. அதாவது என்னன்னு பார்த்தாங்கன்னா இதுதான். அவர் வந்து அவ்வளோ படை சேனை எல்லாம் வந்து இவர் போலையே இருக்கிறதுனால எல்லாத்தையும் அவங்களே அவங்களுக்குள்ளேயே சண்டை போட்டு தகடு பொடி ஆக்கிட்டாராம். இதுதான் இவருடைய மகிமை அப்படின்னு சொல்லப்படுகிறதம்மா. அதனால் பிடித்திருந்தால் லைக் பண்ணவும், ஷேர் பண்ணவும், கமெண்ட் பண்ணவும். அனைவரும் மாயையை மறங்கள். இப்படிப்பட்ட நல்ல நல்ல விஷயங்களை காதால் கேளுங்கள், கண்களால் பாருங்கள், மூக்கால் நுகருங்கள், வாயால் பேசுங்கள். ஓகேவா? வாழ்க வளமுடன்மா.